நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த குளிக்கிற தண்ணி, பாத்ரூம் தண்ணி வந்து தண்ணி போகலை, அடைச்சிக்கிச்சு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இந்த டேம்பர்லேருந்து வந்து அடைச்சிக்கிச்சு. இது வந்து இந்த பைப்பு வழியாக லாஸ்ட்டாக அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 அடி இது தொலைவில் போயிட்டு வெளியே போயிட்டு காவாவில் வந்து விழணும். அப்படி விழ மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு. நம்ம மிஷின் வச்சு இந்த தரையை வந்து உடச்சிட்டோம். உடச்சி ஃபுல்லாக உடச்சி நோண்டி எடுத்துட்டோம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லாங்காக தான் வந்து ஒரு ஜங்ஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதாவது வந்து ஒரு 20 அடிக்கு ஒரு ஜங்ஷன் ஒன்று கொடுக்கணும். ஒரு 20 அடி பைப்புனாக்கா அந்த பைப்பு முடியும் போது ஒரு ஜங்ஷன் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அப்படின்னா தான் நமக்கு வந்து பைப்பு வந்து எப்பவுமே அந்த அடைப்படாது. அடைப்பட்டுச்சுன்னா கூட அந்த 20 அடிக்குள்ளே நம்ம வந்து அதை சரி பண்ணி அந்த அடைப்பெல்லாம் எடுத்துடலாம். இதுதான் அந்த பைப்பு. எவ்வளோ பெரிய பைப்பு பாருங்க. இது வந்து பழைய பைப்பு. இதை புதைச்சி வச்சுருக்குறாங்க. ஆனால் இது வந்து தண்ணி வாட்டமும் சரியில்லை. இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டுமே இதில் இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த சேம்பரில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் மொண்டு வெளியே ஊற்றிட்டு இந்த சேம்பரையும் வந்து அகலப்படுத்திடணும். அகலப்படுத்தி உடச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த காவாவில் இருக்கிற பழுப்பு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நோண்டி எடுத்துடுறோம். நோண்டி எடுத்துட்டு இதில் இருக்கிற அழுக்குங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இப்போ பாருங்கள்.
ஆ ஒன்றும் அப்படியே டேப்பரை பண்ணினே போடா.
ஒரு 10 அடி பைப்புலேயே இந்த அளவுக்கு மண் இருக்குதுன்னா இன்னும் 40 அடி நீளத்துக்கு எவ்வளோ மண் இருக்குதுன்னு பார்த்துங்க.
எடுத்துன்னு போய் ஓரம் போடு.
அதுக்கப்புறம் இந்த பைப்பில் வந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, இது வந்து உள்ளே இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமில் இருக்கிற அந்த குழாவை வந்து நல்லா திறந்துட்டு ஃபுல்லாக பக்கெட் பக்கெட்டாக நிறைய தண்ணி ஊற்றி அதில் ஃபோர்ஸாக ஊற்றணும். ஃபோர்ஸாக ஊற்றின பிறகு அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மண்ணெல்லாம் வெளியே வந்துச்சு. வெளியே வந்துட்ட பிறகு எல்லாம் க்ளீனாகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம புது பைப்பு ஒன்று புதைக்கிறோம். இந்த பைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா 20 அடி லென்த்து வந்து ரெண்டு லென்த்து வாங்கி சென்டர் பாயிண்டில் வந்து நம்ம வந்து ஜங்ஷன் கொடுக்குறோம். இந்த ஜங்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வாட்டர் லைன் வந்து செக் பண்ணிக்கணும். வாட்டர் லைன் வந்து எப்படின்னாக்கா, அது வந்து வாட்டர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். தண்ணி ஓட்டம் வந்து இதில் வந்து பக்காவாக போகுது. அந்த அளவுக்கு நம்ம வந்து வாட்டம் வச்சுருக்கிறோம். 40 அடிக்கு 1/2 அடி வாட்டம், அதாவது வந்து 6 இன்ச்சு வாட்டம் வந்து தண்ணி வாட்டம் வச்சுருக்கிறோம். அதனால் தண்ணி எந்த இடத்துலையும் தடைப்படாமல் கரெக்டாக வந்து வெளியே வந்து விழுந்துடும்.
இந்த பழைய பைப்பு ஓட்டையானதுனால தான் இதில் வந்து அந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு தண்ணியோடு சேர்த்து அது போயிட்டு அடைஞ்சிட்டு இருக்கிற காரணத்தை வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதுதான் வந்து விஷயம். அதுக்கப்புறம் இப்போ சரியாயிடுச்சு. இப்போ வந்து இந்த சேம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேம்பரில் நான் ஒரு தப்பு பண்ணியிருப்பேன். என்ன தப்பு அப்படின்னா, இதில் வந்து ஜல்லடை வைக்கக்கூடாது. நான் இந்த பக்கம் வச்சுருப்பேன் பாருங்கள் ஜல்லடை, இது வைக்கக்கூடாது. ஆனால் இது வந்து நான் மறுநாள் போய் எடுத்துட்டேன். இந்த மாதிரியான சேம்பரில் ஜல்லடை வைக்கிறது தவிர்த்துடுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாகவும் போட்டோம். நண்பர்களே, மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.